Press and media எல்லாருக்கும் thanks. எல்லாரும் பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்தீங்க. ஆஹ் பயங்கர பாசிட்டிவா ஃபீல் பண்றோம் நாங்க எல்லாம். We are very grateful. கண்டிப்பா இது வந்து தியேட்டர்ல பார்க்கக்கூடிய படம். நீங்க தியேட்டர்ல போய் பாருங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸே வேற மாதிரி இருக்கும். And yeah, we are very grateful for the positive feedback. Thank you.
ஏன்னா ஒரு பெரிய எஃபர்ட் பண்ணியிருக்கோம். அந்த எஃபர்ட் போட்டது வந்து அது எல்லாரும் மென்ஷன் பண்றாங்க, பெரிய எஃபர்ட், பெரிய ஹார்ட் ஒர்க், பெரிய ஒர்க் அப்படின்னு ப்ரெஸ் வந்து. ஸோ ரொம்ப சந்தோஷமா ரெஸ்பான்ஸும் அப்ரிஷியேட் பண்ணாங்க பயங்கரமா. இந்த ஒரு ஹாலிவுட்டிஷான ஒரு அட்டம்ப்ட், ஸ்லாங்கு, இவங்களோட ஹார்ட் ஒர்க், டேரக்டரோட ஹார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் எல்லாமே பயங்கரமா அப்ரிஷியேட் பண்றாங்க. ரியலி தேங்க்ஃபுல் இந்த ரெஸ்பான்ஸ். ஏன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் kingston வந்து ஒரு ரொம்ப ஆம்பிஷியஸான, ஒரு ரெகுலரான ஒரு ரெகுலர் கமர்ஷியல் ஸ்க்ரீன் பிளே உள்ள ஃபிலிம் கிடையாது. Something very different. ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி ஒரு ட்ரையல் பண்ணியிருந்தோம். And I'm very happy that they have received it so well and I'm thankful. Thank you so much. And இது டெபியூட்டன்ட் kamal டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Kingston first படமாக பண்ணதுக்கு நான் ரொம்ப லக்கியாக இருக்கேன். அஹ் எல்லாரோட ஃபீட்பேக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. படத்துக்குள்ள போக கொஞ்சம் டைம் ஆனாலும் செகண்ட் ஹாஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் நல்ல ஒர்க் ஆயிருக்கு. Very thankful for it. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த டிவி இருக்கும் டிவி ரொம்ப நன்றி. தேட்டருக்கு வந்து தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நான்
ஃபர்ஸ்ட் படம் டார்லிங் பேய் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்பதான் பேய் படம் பண்றேன். Thank you thank you thank you. இது இது ரொம்ப கஷ்டமான படம் ஷூட் பண்றது. ஏன்னா ஃபுல் படம் நம்ம கடல்ல தான் வச்சு ஷூட் பண்ணுவோம். அதை வந்து பிளேஸ் பண்ணி இதை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி இந்த வேர்ல்டு கிரியேட் பண்றது எங்களுக்கு ஒ- ஒரு- ஒரு வருஷம் அஹ், மூணு மாசம் ஆச்சு இதை நாங்க வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு. So, எல்லாருடைய ஹார்ட் ஒர்க்கும் அது கடைசியில தெரியுது ஸ்கிரீன்லன்ற போது சந்தோஷம், ஹாப்பியா இருக்கு. <laughs> இது வேற கோல்டு ட்ரெஷர், இது இன்னும் பயங்கர கோல்டு ஜாஸ்தியா இருக்கும். Thank you thank you. Adventure film. இல்ல kingston டூ தான் ரெடி பண்ணேன்.
அதான் இப்பயே வந்து ரெஃபரன்ஸாக நம்ம என்ன எடுத்தோம்னா ஒரு ஆஹ் கடலுக்குள்ள ஒரு ஒரு ஆள், கடல் அரக்கன் தான், கடல் அரக்கன் தான். அது ஒரு பாடி வந்து க- உப்பு தண்ணியிலே இருந்தா என்ன ஆகுங்கிற ஒரு ஐடியா வந்து பண்ணியிருந்தோம். அது ஃபிளஷ் எல்லாம் இருக்கும், ஸ்கின்னு மட்டும் பீல் ஆஃப் ஆயிடும். ஸோ ஹாஃப் ராட்டனா இருக்கணுங்கிற ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அதுலேருந்து எடுத்து சின்ன சின்ன படத்தோட எலிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். படத்துல பார்த்தீங்கன்னா கடல் அட்டைன்னு ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது கொஞ்சம் அங்கங்க வரும், போன்ஸ் கொஞ்சம் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஆஹ் இந்த லேண்ட்ஸ்கேப்ல ஒரு ஹாஃப் ராட்டன் கிரீச்சர் இருந்தா எப்படி இருக்குங்கிறது தான்.
பெண்கள் வந்து பலி கொடுக்குறீங்க. ஆனா வந்து அது வந்து மக்களால நம்பிக்கையாக சொல்றீங்களா இல்ல வந்து அது படம்
ஆமா, அதான் அது மூட நம்பிக்கை தான். மூட நம்பிக்கை தான் அதோட பேஸு. அது சொல்ல வந்த க- கருத்தும் என்னன்னா, நம்ம சொசைட்டியாவும், ஆமா சொசைட்டியாவும் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சுன்னா முதல்ல அந்த பெண் சமூகத்தை ஈஸியா அட்டாக் பண்ணிடுறோம், இல்லை அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறோங்கிறது தான் இந்த லேயர்ல மீன் பண்ண ட்ரை பண்றது.
அது தப்புன்னு தான் சொல்றோம். மூட நம்பிக்கை தப்புன்னு தான்
நம்ம ஊருக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னா கூட சம்மந்தமே இல்லாம இப்படி ஒரு விஷயத்த பண்றாங்க, அது ஒரு மூட நம்பிக்கை வரும். ஒரு கிராமத்துல ஒரு நாற்பது வருஷமா ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. அதுல இந்த மூட நம்பிக்கையில இது ஒண்ணு, அது தப்புன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
இது படத்துல மொத்தமா நீங்களே ஒப்புக்கீங்க. சரி, ஹீரோ, மியூசிக் எப்படி
சொல்றோம். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா இந்த படம் இப்போ ஒரு நாள் ஷூட் பண்ணணும்னா நம்ம கடல்ல பர்மிஷன் வாங்கணும், மூணு போட் எடுத்துட்டு வரணும், மூணு போட் வச்சு ஷூட் பண்ணணும், ஒரு போட்ல சீன் நடக்கும், ஒரு போட்ல கேமரா, ஒரு போட்ல லைட்டிங், இதை நம்ம வந்து ஒருங்கிணைச்சு ஷூட் பண்றதே கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு போட்டு அந்த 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 லான்ச் செட்டே கிரியேட் பண்ணணும், ஹைட்ராலிக், அதுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ளோர் தேவைப்பட்டது. அது மாதிரி ஃபுல்லாவே we needed ஒரு பெரிய சோர்ஸ் தேவைப்பட்டது, ஒரு பெரிய உழைப்பு தேவைப்பட்டது. எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு உழைச்சிருக்காங்க எல்லாருமே. மாஸ்டர், ஆக்டர்ஸ்.
வந்து சொல்லியிருக்கீங்க, ஆஹ் படிச்சு படிச்சு முன்னேறிக்கலாம், நீங்க படிக்காம நீ முன்னேறிக்கலாம், படிச்சு நீங்க படிக்காம இருந்தா கூட பொழைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி.
அது அதான் அது வந்து என்னன்னா, இப்போ இந்த ஊர்ல இருக்கிறவங்களோட வாழ்வியல் என்ன நம்ம காட்டுறோம். ஸோ அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆஹ் எந்த ரிசோர்ஸும் இல்லாத ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க தான் இவங்க. ஸோ அவங்களுக்கு ஆஹ் அவங்களால படிக்கவும் முடியல, படிக்காம ஒரு கஷ்டப்படுற லைஃப்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பையனை பார்க்கும்போது அவங்க மென்டாலிட்டியில அப்படி அவனை ஆஹ் சொல்லுவாங்க, படிச்சிருந்தா கூட படிக்கலனா கூட எங்களை மாதிரி நீ ஏதோ பண்ணியிருப்ப, படிச்சதுனால நிறைய கேள்வி கேட்பான் பாரு அப்படிதான். நம்ம வந்து அதை கருத்தா சொல்ல. ஆமா, அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அதுதான் restriction. அவங்க வந்து ப்ராப்பரான எஜுகேஷன் கிடைச்சு வேற வேலைக்கு போய் அப்படி போல. அந்த மீனவ கிராமத்துல அவங்க ஒதுக்கப்பட்டு அங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை அந்த லைஃப் ரிஃப்ளெக்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி
மீனவர் பசங்களாம் வந்து மேக்ஸிமம் வந்து கடல் கடல் பிடிக்க போயிடுவாங்க சரிங்களா?
ஆ கரெக்ட்.
இதுல வந்து நீங்க வந்து அப்படிதான் காட்டிருக்கீங்க சார், எதனால காட்டுறீங்க?
இல்ல, அது அந்த பர்டிகுலர் கேரக்டருக்கு தான் நம்ம காட்டியிருக்கோம். அவன் ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் பயம் ஜாஸ்தி இருக்கிற கேரக்டரா இருக்கும். இவங்க இது இப்போ சாதாரணமா மீன் பிடிக்க போறது வேற. இப்போ நம்ம பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மீன் பிடிக்கிறது, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவங்க அந்த ஸ்மகிள் பண்ற எபிசோட்ஸ் இருக்கும். அதுல வந்து இந்த மாதிரி எந்த காட்சியும் இருக்காது. செகண்ட் ஹாஃப்ல இவங்க போறதே ஆஹ் உள்ள போனா எவனும் உயிரோட திருப்பி வந்தது இல்லைங்கிற மாதிரியான கடலுக்குள்ள போறாங்க. ஸோ போறோம் போகும்போதே அந்த பயம், இது ஒரு ஃபேண்டசி. அது அது இப்போ நஜம் கடல் மீன் பிடிக்க நார்மலா அவங்க போல, ஒரு ஆஹ் அமானுஷ்யமான கடல்ல இது வரைக்கும் போய் எவனும் உயிரோட வராத கடல்ல போக போறான். ஹீரோ அந்த முடிவு எடுத்துட்டு போறாரு. இவர் கூட இருக்கிறவர் அங்க போனா எப்படா வர முடியும், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அவன் அவன் பயத்துக்காக எடுத்துட்டு போற அந்த எக்ஸ்ட்ரீம் ஃபியர், எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனுக்கு அவன் அப்படி பண்ணான்.
நிறைய
யூடியூப்.
ஆமா
வெளியில வந்து இதெல்லாம் பார்த்து போய் பார்த்துட்டீங்கன்னா
ஆமா
இல்ல அங்க போல இது
கடல்ல உங்களை குளிக்க விட்டாரா?
கடல்ல ஒர்க் பண்ணோம், பட் சேஃபா தான் பண்ணோம்.
சேஃபாக தான் பண்ணோம்.
ஆஹ் நாங்க வந்து அவ்வளோ டீப்பாவோ இல்ல அதுக்குள்ள போல, நாங்க ஒரு கெனால் விஷயம் பண்ணோம். ஆமா, அது ஒரு பெரிய உலகம் அது.
பொருளாதாரம்
கரெக்ட் கரெக்ட்
இந்த படத்துக்கு அந்த மீனவர் சமுதாயம் ஏதாவது நல்லா யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அந்த அச்சுறுத்தல் மீனவர் சமுதாயத்துக்கு பார்க்குற மாதிரி
டெஃபினட்டா காமிக்கலாம், டெஃபினட்டா காமிக்கலாம், பண்ணுவோம்.
ஆமா, இது இது ஒரு பேரலல், அதாவது நம்ம ஒரு ஃபேண்டசி கதையை தான் சொல்லியிருக்கோம்.
ஏன்னா
ஆனா இதுல நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு மீனவ கம்யூனிட்டியில அவங்க நார்மலா மீன் பிடிச்சிட்டு போயிட்டு வர அந்த அந்த ஜேர்னியே அவ்வளோ பெரிய அட்வென்ச்சர் ஆக்சுவலா. நம்ம வந்து அதுக்கு மேல அந்த கடல்ல போய் இருந்தா எப்படின்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணிருக்கோம் தவிர, அவங்களோட டே டு டே லைஃப்ல இருக்கிற அட்வென்ச்சர் தான் நம்மளுக்கு ஃபேசினேஷனா இருக்கு. அதே மாதிரி இந்த கடல் அட்டைங்கிற மேட்ரு இதெல்லாமே நம்மளுக்கு புதுசா இருக்கு, பட் அவங்களோட வாழ்வியல்ல ஒன்னா இருக்கிற விஷயம். ஸோ அதை வெளில எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு படமா பண்ணோம்.
ஜி சார், உங்களுக்கு அங்க வந்து கண்டிப்பா
நீங்க தான் பாத்தீங்களே ஷார்ட்ல ஃபுல்லா முங்கு நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு, அண்டர் வாட்டர்ல போயிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த இயர் எண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம், அக்டோபர்ல.
சமீபத்தில் ரெண்டு மாசமா பாத்தீங்கன்னா ரத்த வாடை உள்ள படங்கள் வரல. இந்த படத்துல இந்த நாட்டில் ரத்த வாடை அடிக்குது.
அது ஒரு பீரியட் சீக்வன்ஸ். அது ஏன்னா அந்த ஏன் இப்படி ஒரு பிளாஷ்பேக், ஏன் இந்த கடல் இப்படி ஆச்சுன்னும் போது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளாஷ்பேக் தேவைப்படும். அது வந்து அந்த ஒரு கேங்ஸ்டர் ஏரியா வந்து சொல்லிடும். ஆனா மெயின் மெயின் பிளட் ஷெட் வந்து கிடையாது. பிளாஷ்பேக்ல வர ஒரு போர்ஷன்.
இல்ல அதான் என்னன்னா, கிரீடுங்கிறது தான் படத்தோடைய ஒரு
சார் பேய் எப்படி வேணா கொலை பண்ணும் சார். நீங்க நமக்கு எப்படி தெரியும் பேய் எப்படி கொலை பண்ணுன்னு? சார் டெய்லி பேய் கூட வாழ்ற மாதிரி சொல்றீங்க சார்.
இருக்காங்க. நீங்களும் ஹீரோயினும் சேர்ந்து அந்த பாட்டு வாங்கி எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. அந்த அளவுக்கு சாங்ல
இந்த படம் rasa rasa வந்து ஆல்ரெடி தெறிக்க விட்டுட்டு இருக்கு. ஆல்ரெடி டாப்ல இருக்குது, நம்பர் த்ரீ நம்பர் டூல இருக்குது. இல்ல இல்ல இப்ப பாருங்க, rasa rasa எப்பவுமே தெறிக்க விடுங்க.
அது ஒரு டைம் பாத்தீங்கன்னா உட்கார்ந்த பல பேருக்கு வந்து வேண்டாம். உண்மையிலே வந்து ஹார்ட் பிரேக்கர்லாம் கொஞ்சம் நினைக்கிறேன். ஸ்கூல் வந்து இந்த நல்லா இருந்துங்களா? அந்த அளவுக்கு பயந்து நிறைய பேர் மிரண்டாங்க.
ஆமா ஆமா, அது அந்த சவுண்ட்
வயசானவங்க ஹார்ட் பிரேக்கர் வந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த பயமுறையிலே வச்சுக்கலாம்.
சார் பயமுறுத்துறதுக்கு ஒரு பேய் படத்துல டிஃப்ரெண்டா அந்த மாதிரி சீக்வன்ஸ் இருக்கும்.
பேசுவீங்க.
இதுக்கு எனக்கு பதிலே இல்லையே.
செகண்ட் மூவி ஜிவி சார் சொன்னா நல்லா இருக்கு.
நீங்க தான் ஒரு கொஸ்டினும் கேட்கவே மாட்டீங்க.
நிறைய
இல்ல இல்ல படத்தை பத்தி படத்தை பத்தி கேட்க-
சம்பவம் சம்பவம்
நீங்க கடல்ல போயிருக்கீங்க, போனாங்க அவங்க அந்த முதல் தடவை போனவே நம்ம வாமிட் பண்ணோம்.
ஆ ஆ இந்த ஷூட்க்கு போனோம். ஆமா,
அந்த தண்ணி வந்து நீங்க எப்படி கடல்?
ஃபர்ஸ்ட் டைம், அதனால பயங்கரமா இருந்தது, கஷ்டமாவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. ஆஹ் மத்தபடி எல்லாமே செட்ல போட்டதுனால அந்த ஹைட்ராலிக்ஸ் யூஸ் பண்ணும்போதும் அதுவுமே ஃபுல் ஷேக்கிங்காவே இருக்கும் ஃபுல்லா. அதனால ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. And இந்த லுக்காவே ரெண்டு பேருக்குமே வேற மாதிரி இருக்கும், பேச்சுலருக்கும் இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
முதல் படத்துல வந்து நிறைய இருந்தது, இந்த படத்துல இல்ல.
இதுல rasa rasa எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
Okay, thank you.